ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க கோதுமை வச்சுட்டு சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எப்பயும் நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையறதுக்கு முன்னாடி இதோட பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன் சேர்க்குறதுக்கு. திரும்ப சேர்த்துட்டு மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பவுலில் ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதோட இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதோட ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தேன், நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இந்த மாவை இந்த மாதிரி நாலாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எப்பயும் சப்பாத்தி எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. இதுலேருந்து ஒரு மாவு மட்டும் எடுத்துட்டு கோதுமை மாவு போட்டு விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலுசாக தேய்க்காமல் நம்ம பூரிக்கு எப்படி வந்துட்டு மாவு இந்த மாதிரி உருட்டுவோமோ அதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப மெலுசாகவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே எல்லா பக்கமும் படுற மாதிரி கிழங்கு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. நல்லா டைட்டாக உருட்டிக்கலாம், மெதுவாக உருட்டிக்கலாம். கிழங்கு வந்து வெளியே வராமல் இந்த மாதிரி மெதுவாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும்.
இந்த மாதிரி சைட்லேயும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். கத்தியில் வந்துட்டு லைட்டாக மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க, கத்தியில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு விரல் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா நல்லா வடை செய்யும் போது நம்ம தட்டுவோம் இல்லையா, அதேமாரி நம்ம தட்டிக்கலாங்க. ரொம்பவும் மெல்லுசாக தட்டாமல் லைட்டாக அந்த மாதிரி தட்டி விட்டால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம கொஞ்சமாக மாவு போட்டு இந்த மாதிரி தட்டும் போது கொஞ்சம் ஒட்டாமல் வரும், கையிலையும் ஒட்டாமல் வரும், கீழேயும் ஒட்டாமல் இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க பீஸையும் இதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே தட்டி எடுத்து வச்சுருக்கேன். மீதி இருக்க மாவையும் இதேமாரி நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம தட்டி வச்சுருக்க எல்லா பீஸையும் இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப ஆயில் வந்து தேவைப்படாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்தாலே போதும். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கொடுங்க. பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் கூட நம்ம செஞ்சு வச்சு கொடுத்து விடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வேக வச்சுக்கலாம்.
சரி, நான் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். அப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது இது இப்போ செய்யற செய்யற தனியாக வரும்.
திருப்பி போட்டுக்கலாம். சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. தோசைக்கல் வந்து சூடானா போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம வந்துட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே ரொம்ப ஈஸியாக வரும். பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் நமக்கு சுட சுட சாப்பிடும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.